நீங்கள் பல வார்கள் பார்த்துருக்கீங்க, கார்கில் வார் பார்த்துருக்கீங்க, அதன் பிறகு புல்வாமா அட்டாக், இந்த மாதிரி பல விஷயங்களை ஒரு பத்திரிகையாளராக பார்த்துருக்கிறீங்க. அதோட ஒப்பிட்டு இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, ஒரு நான் புதுதில்லியிலிருந்து பேசுறேன். அதனால புதுதில்லியில் எனக்கு தொடர்புள்ள அதிகாரிகள், அமைச்சர்கள் இவர்கள்லாம் சொல்லும் பொழுது ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. என்னன்னா, புல்வாமா நடந்தது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல, அது சிஆர்பிஎஃப் வீரர்கள் மீது தாக்குதல்.
ம்
அதுக்கு பிறகு பப்ளிக் ப்ரெஷர் அதிகமா இருந்தது. சீக்கிரம் உடனடியாக ஏதாவது செய்யுங்கோ ஏதாவது செய்யுங்கோ, அந்த ப்ரெஷர்ல தான் பாலக்கோட் நடந்தது. அதாவது இந்திய அரசுக்கு அந்த கேப்பபிலிட்டி இருக்கா இல்லையா, பிரதமருக்கு அந்த முழு காமிக்க முடியுமா இல்லையான்னு அவர் மேல ஒரு ப்ரெஷர். இந்த தரம் பார்த்தீங்கன்னா ப்ரெஷரே கிடையாது.
ம்
இரண்டாவது கோபம், பயங்கர கோபம் இருக்குது, நாடு முழுவதும் கோபம். பிரதமர் சொன்னது போல கார்கில் இருந்து கன்னியாகுமரி வரையில் கோபம் இருக்கிறது.
ம்
ஆனால் இந்த தரம் நம்ம கோபத்துல ஒண்ணும் செய்ய போறதில்லை. அதாவது கோபத்துக்கு பதிலாக கோல்டு ஸ்ட்ராட்டஜி சொல்லுவாங்க, அதுதான் நடக்க போகுது.
ம் ம்
இன்னைக்கு பிரதமர் சொல்றதை வச்சுட்டு பாருங்க, என்ன சொன்னாரு, முக்கிய மெயின் ஆபரேட்டிவ் லைன் என்ன, we will, நம்ம யார் இதை செய்தார்களோ இதை செய்தவர்கள் யாரை நம்ம தேடி கண்டுபிடிப்போம், இவர்கள் பின்னணியில் இருந்தவர்களை தேடி கண்டுபிடிப்போம், அது கடைசி வரையில் தொடருவோம், எங்க எந்த பூமியிலிருந்து இவர்கள் செயல்பட்டார்களோ அந்த பூமியே காலி பண்ணுவோம்னு.
வேட்டையாடுவோம்னு சொல்லியிருக்கிறார்.
அதாவது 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 ஹிந்தியில நீங்க சொல்றதை கேட்டீங்கன்னா கடைசி வரையில், கடைசி வரையில் என்ன, அதுல எல்லாம் அடங்குது.
ம் ம்
இஸ்லாமாபாத்ல போட்ட டிக்ளரேஷன்ல இது என்ன, Pakistan soil will not be used for cross border டெரரிசம்னு வாஜ்பேயும் general முஷரஃபும் ஒரு அக்ரிமெண்ட் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
ம்
ஸோ அதாவது இப்ப என்ன, பாகிஸ்தான் தான் அதிகமா கவலையா இருக்குது. அவங்க உடனடியா தயாரா இருக்காங்க. எந்த எந்த நேரமும் பாலக்கோட்டு போதும் இங்கேருந்து ஏர்கிராஃப்ட் வரும், நம்மளை பம் பண்ணுவாங்க, நம்ம டெரரிஸ்ட் பேடெல்லாம் நம்ம ஒளிச்சு வைப்போம், கேம்ப்ஸ் எல்லாம் டிஸ்மேண்டில் பண்ணுவோம், அதெல்லாம் நடக்குது. ஆனால் நம்ம உடனடியாக பிஆர் எக்ஸசைஸ்க்காகவோ இல்லை பாப்புலாரிட்டி ரேட்டிங்காகவோ ஒன்றும் நடக்க போவதில்லை.
ம்
அப்புறம் அடுத்த கட்டம் என்ன பார்த்தீங்கன்னா சஸ்டெயின்டா. ஏன்னா இந்த தடவை முடிவு என்ன பார்த்தீங்கன்னா கேபினட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டியில சும்மா காமிக்கிறதுக்காக நடவடிக்கை இல்லை. இது ஒரு தடவை ஆரம்பிச்சோன்னா லாஜிக்கல் எண்டு வரையில் போகும். அண்ட் போகும் பொழுது ஒரு யுத்தம் ஏற்பட்டால் இல்ல வார் சுச்சுவேஷன் வந்தாலும் நமக்கு அதை பத்தி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
ஏன்னா பாகிஸ்தான் பாத்தீங்கன்னா நேருக்கு நேர் மோதல்லாம் அவங்க விரும்புறதே கிடையாது. ஏன்னா நேருக்கு நேர் மோதல்லாம் அவங்க காலி ஆயிடுவாங்க.
ம்
அது man to man, machine to machine நீங்க கம்பேர் பண்ணா கூட முடியாது. அதனால அதுகிட்ட போக மாட்டாங்க. அதனால தான் இந்த தீவிரவாதத்தை கை எடுத்திருந்தாங்க. தீவிரவாதம் மூலம் தான் அவங்களால முடியும், நேருக்கு நேர் முடியாது. ஒண்ணு. மூன்றாவது விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, இந்தியா இப்ப என்ன யோசிக்கிறதுனா அந்த மாதிரி ப்ரெஷர் கொண்டு வரணும்.
பிரதமர் சொன்னார் பாத்தீங்களா, அவங்க கற்பனைக்கு மேல இருக்கும் நடவடிக்கை எல்லாம்.
ம்
ஏன்னா பாகிஸ்தானுக்கு பல விதமான பிரஷர் இந்த மாதிரி, அதாவது நம்ம ஆவுன்னா ஆங்கிலத்தில் வார்த்தை இருக்கும் டெட்டரன்ஸ். டெட்டரன்ஸ்னா என்ன? இதை செய்யறதுக்கு பயப்படுவான். ஓ, இது நான் செஞ்சேன்னா எனக்கு என்னெல்லாம் ஆகும்னு. அந்த என்னெல்லாம் ஆகுங்கிறத முதல்ல அவனுக்கு புரிய வைக்க போறோம்.
ஓகே.
அதுல முதல் கட்டம் தான் இந்த தண்ணி நிறுத்துவது.
ம்
இப்ப தண்ணி நிறுத்தினா கூட பாருங்க, எட்டுல இருந்து பத்து பர்சன்ட் தான் குறையும்.
ஓகே.
ஏன்னா அந்த ஒரிஜினல் ட்ரீட்டி பிரகாரமே எண்பது சதவீத தண்ணி அங்க போயிட்டு இருக்கு, இருபது சதவீதம் இந்தியாவுக்கு வந்துட்டு இருக்கு.
ம்
தொடர்ந்து இந்தியா இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை பத்தி பல கருத்துக்கள் வச்சிருக்கு, இதை ரீ எக்ஸாமின் பண்ணணும், இதுக்கு இது பண்ணணும்னு. சோ இது போக போக என்ன ஆகுங்கிறது வேற விஷயம். அதை தவிர்த்து பாகிஸ்தானில் நிலவும் டொமஸ்டிக் பாலிடிக்ஸ், டொமஸ்டிக் இது பாத்தீங்கன்னா உப்புக்கு சப்பாடி கவர்மெண்ட் முன்னாடி வச்சுட்டு ராணுவ ஆட்சி நடந்துட்டு இருக்கு.
ஓகே.
ஆனா பலுச்சிஸ்தானா இருக்கட்டும், கைபர் பாக்டூனா இருக்கட்டும், இல்ல ஆப்கான் பாகிஸ்தான் பார்டரா இருக்கட்டும், எதுவுமே அவங்க கண்ட்ரோல் இல்லாம லோக்கல் தீவிரவாதிகள், அதாவது பாகிஸ்தான் ராணுவம் அவர்களை தீவிரவாதிகள் என்று கருதும் வீரர்கள், அவங்க இது பண்ணும்பொழுது பாகிஸ்தானுக்குள்ள ஒரு பயம் என்ன இருக்குதுன்னா, இது பின்னாடி இந்தியா இருக்கும், எங்க பார்த்தாலும் இருண்டதெல்லாம் பேய் மாதிரியா எதை பார்த்தாலும் அவங்க ஊர்ல இந்தியா நடமாடுறது சொல்றாங்க. ஒண்ணு மாத்தி ஒண்ணு மாத்தி பாத்தீங்கன்னா அவங்களோட தீவிரவாத தலைவர் ஓத்திர காலியா இருக்காங்க. இவர்களை கொலை செய்தவர்கள் யார், நம்ம ஆர்ஏடபிள்யூ செஞ்சுடுத்தோம் அப்படி இப்படின்னு அவங்க ஒரே குழப்பத்துல இருக்கான். இந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல தான் எப்போ இந்தியாவும் சவுதி அரேபியா, இங்க பாருங்க ஏன் டைமிங் ஆஃப் the attack, அதுவும் பாருங்க, யுஎஸோட துணை ஜனாதிபதி இந்தியாவில் இருக்காரு, மோடி சவுதி அரேபியா போயிருக்காரு. அப்புறம் சவுதி அரேபியாவும் இந்தியாவும் கிட்டக்க வர வர பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது.
ம்
பாகிஸ்தானுக்கு பெரும்பாலும் அதிக உதவி கொடுத்து சவுதி அரேபியா, யுஏஇ அடுத்த நாடு, அவங்க எல்லாம் புரிஞ்சுட்டாங்க இந்த பாகிஸ்தான் ஃபெயில்டு ஸ்டேட், இது இவங்களுக்கு பணம் அப்பப்ப பணம் கேட்கறாங்க கொடுக்கறாங்க. ஆனா ஒண்ணு புரிஞ்சுட்டாங்க, இவங்களோட தீவிரவாதம் நமக்கே வெடி வைக்கிறதுன்னு.
ம்
சவுதி அரேபியால தீவிரவாதத்தை கூட பாகிஸ்தானோட கை இருக்குமோன்னு பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சூழ்நிலையில பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் தனிமையாக ஒன்று இல்லை, ஒரு பய பயத்துல ஒரு பயந்த என்ன வேணா செய்வோம் அந்த மாதிரி. ஆனா ஒண்ணு நிச்சயங்க, இந்த ஆக்ட் ஆஃப் வார், இந்த கர்ஜனை எல்லாம் இருக்கு, இந்த கர்ஜனைக்கு அந்த லோக்கல்ல அவ்வளவு இது கிடையாது. நீங்க தொடர்ந்து பாகிஸ்தான் டெலிவிஷன் டிபேட் பார்த்தேன்னா அவங்க திருப்பி திருப்பி சொல்றது, பாரு இந்தியா எவ்வளவு முன்னாடி போயிடுச்சு, இந்தியாவில எவ்வளவு வளர்ச்சி ஆயிடுச்சு, அங்க பிரதமர் மோடியை பாரு, நம்ம ஊரை பாரு, என்ன மாதிரி ஆயிடுச்சிருக்கு.
ம்
அதனால போர் நடந்தாலும் சரி நடக்காட்டி சரி ஒரு ஹை காஸ்ட் இருக்கிறது நினைச்சு இன்னைக்கு பாகிஸ்தான் ராணுவம் ஒரு பயப்படுற நிலைமையில வந்துருச்சு. தொடர்ந்து பயப்பட வேண்டிய விஷயங்கள் தொடர்ந்து ஆக போறது. உடனடியா எதுவும் ஆகாது, ஒரு டைம் லைன் கிடையாது, டெட் லைன் கிடையாது. ஆனா எது செஞ்சாலும் இன்னைக்கு நீங்க வார் ரூம்ல பாத்தீங்கன்னா ரொம்ப ஆக்டிவேட் ஆயிருக்கு, நம்ம கடற்படையே அலர்ட்ல இருக்குது. இதை தவிர்த்து இன்னைக்கு கூட ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு, இந்த தீவிரவாதிகளுக்கும் இந்த நர்கோட்டிக்ஸ் இருக்கு பாருங்க, தமிழ்நாடுல இருந்து புதுதில்லி வரையில் உங்களுக்கு காண்ட்லா போர்ட்ல வரையில் இந்த இதெல்லாம் இறங்குறது பாருங்க, கடத்தல் நடக்குது.
ம்
இப்ப இது உங்களுக்கு ட்ரக்ஸ், அதோட பணம் இது. இந்த நேரம் பார்த்தீங்கன்னா இது ஒரு தப்பான நேரம் சூஸ் பண்ணிட்டாங்க அவங்க. அண்ட் அதை தவிர்த்து என்ன சொல்ல வேணும்னா, முதல் முறையாக காஷ்மீர் மக்கள் ரொம்ப அப்செட்டா இருக்காங்க. நம்ம வாய் வயிற்று பழப்பில் போய் இப்படி அடிச்சுட்டாங்களேன்னு. நேற்றுக்கு பாருங்க போராட்டம், பல காஷ்மீர் ஊர்ல போராட்டம் பாக்குறோம். இது வந்து சும்மா காமிக்கிறதுக்கா இல்ல, ஏன்னா அவங்களோட தொழில் அடிச்சிருச்சு. இது சீசன், டூரிஸ்ட் சீசன். அதாவது அது ஹவுஸ் போட்டா இருக்கட்டும், டால் லேக்ல ரெஸ்டாரண்டா இருக்கும், சின்ன ரெஸ்டாரண்டா, சின்ன சின்ன ஹோட்டலா இருக்கட்டும், ஏதோ வயிற்று பழப்பு ஓட்டுறதுக்கு இப்பதான் ஆரம்பிச்சது, நார்மல்சி ஆகும் பொழுது இந்த மாதிரி செஞ்சது. அதை தவிர்த்து இதுல மதத்தை கொண்டு வந்தாங்க பாருங்க. நீங்க கல்மா சொல்லி காமிங்க, குரான்ல இருந்து சில வரிகள் சொல்லி காமிங்க, அப்புறம் யார் இந்துக்கள், சில பேரை பேண்ட்டை கூட அவுத்து காமிக்க சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நடந்த நடவடிக்கையில காஷ்மீர்லயே பயங்கர ஒரு கோபம் வந்திருக்கு. இந்த மாதிரி பண்ணாலும் நாங்க திருப்பி இப்பதான் எல்லாம் ஆரம்பிச்சது, லைஃப் நார்மலா வருதுன்னு. இதுல அந்த ஜெனரல் இருக்கார் பாருங்க, ஆர்மி சீஃப் ஜெனரல் ஆசிப் முனீர்ங்கிறவரு, அவர் முன்னால் உளறினது India Pakistan two nation theory, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானோட நிலைமை ஒரு பக்கம் பார்த்தானா தீவிரவாதம், இன்னொரு பக்கம் பார்த்தா பரிதாப நிலைமையில இருக்கு.
பங்களாதேஷ் வந்து இந்த விவகாரத்தில் பாகிஸ்தானோட இணைந்து செயல்படுவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அல்லது சைனா வந்து ஒரு சைபர் அட்டாக்கை இந்தியா மேலே பாகிஸ்தான் வழியாக நடத்துவதற்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க? உலக நாடுகள் வெளிப்படையாக பல, சைனா உட்பட பல நாடுகள் இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. அதே நிலை தான் உள்ளேயும் இருக்குமா, இல்லை இதில் வேற ஏதாவது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்ல கவியரசன் சார், அவர் ஒரு ஆர்மி பாயிண்ட் ஆஃப் வியூல எப்போதுமே அவங்க அவங்க திங்கிங்ல எப்போதுமே இருக்குன்னா ஆப்போசிட் சைடு என்ன செய்ய போறதோ அதுக்கு நம்ம தயாரானோம், அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல அவர் சொல்றாரு.
ஓகே.
பட் நீங்க ஓவரால் ஹோலிஸ்டிக் பிக்சர் எடுத்தீங்கன்னா இன்னைக்கு இந்தியாவோட இந்தியாவுக்கு பாகிஸ்தான் பிரச்சனை இல்லை, சைனாவோட இன்ட்ரெஸ்ட் என்ன பாருங்க. இன்னைக்கு சைனாக்கு பெரிய பிரச்சனை அமெரிக்கா. அவங்க ட்ரேட் எஃபெக்ட் ஆயிடுச்சு, எக்கச்சக்கமா இன்வென்ட்ரி இருக்கு, உள்ளுக்குள்ள ஒரு எக்கனாமிக் ரிசெஷன் இருக்கு. அவங்க எக்கச்சக்கமா அவங்க ப்ராப்பர்ட்டியா கட்டி போட்டாச்சு, அவங்க வங்கிகள்லாம் முடங்கி கிடக்கிறது.
ம்.
பாருங்க, எந்த போருக்கும் எந்த இதுக்கும் அல்டிமேட்டா சைனாவா இருக்கட்டும் எனக்கு என்ன லாபம்.
ஓகே.
இப்பதான் பாருங்க, அமெரிக்கா கூட இப்ப நடக்கிற ஒரு பனி யுத்தத்துல இப்ப அவங்க இந்தியாவோட சரி பண்ண வந்திருக்காங்க. ஏன்னா லடாக்ல பாத்துட்டாங்க, இந்தியா அறுபத்தி ரெண்டோட இந்தியா இல்ல, இந்தியால ஒரு தடவை பண்ணி பார்த்து அது மாதிரி இல்லை, இப்ப இந்தியா வேற இந்தியா.
ம்.
அதனால திருப்பி திருப்பி அதுக்கு போக மாட்டாங்க. ஒண்ணு. இரண்டாவது, பாகிஸ்தான்ல அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ஒண்ணு சொல்றேன் பாருங்க. அவங்க இந்த நாலாயிரம் கோடி மேல இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, இந்த எக்கனாமிக் காரிடார் போட்டிருக்காங்க.
ம்.
இந்த காரிடாரோட பர்பஸ் என்ன? சைனாக்கு இல்லாதது என்னன்னா எனர்ஜி கிடையாது, அவங்கள்ட்ட பெட்ரோலியம் கிடையாது, குரூடு கிடையாது, அவங்கள்ட்ட ஃபாசில் ஃபியூல் கிடையாது. ஸோ இந்த அரப் கண்ட்ரீஸ்லேருந்து கல்ஃப் கண்ட்ரீஸ்லேருந்து அவங்களுக்கு எனர்ஜி போகும், ஆயில் எல்லாம் இம்போர்ட் பண்றாங்க.
அதுக்கு ஒருவேளை பாதகம் ஏற்படுமோ இந்தியன் ஓஷன் வழியா கொண்டு வந்தா சொல்லி அவன் ஒரு அரேபியன் கடல்ல ஒரு போர்ட்டுக்காக தான் அந்த கந்தார் போர்ட்டை டெவலப் பண்ணி பாகிஸ்தானோட பண்ணி அது மூலமாக அவங்க ப்ராஜெக்ட் பண்றாங்க. ஆனா அந்த ப்ராஜெக்ட்ல நீங்க பாத்தீங்கன்னா பாகிஸ்தான்லயே எதிர்ப்பு இருக்குது.
ஓகே.
அதனால பல சைனீஸ் இன்ஜினியர்ஸ் தாக்கப்பட்டிருக்கிறார்கள்.
அது நீங்க சொல்ற பலுசிஸ்தான் பகுதியில் இல்லையா?
சைனீஸ்ல ப்ராஜெக்ட்ல இருக்கிறவ தாக்கப்பட்டிருக்கிறார். பலுச்சிஸ்தான் மற்ற இடங்கள்லயும் உங்களுக்கு ஒரு தரம் ஞாபகம் இருக்கும், ஜெனரல் முஷரப் ஜெனரலா இருந்த பொழுது லால் மஸ்ஜித் லாகூர்ல இருக்குது.
ஓகே.
நான் லாகூர் போயிருக்கேன். அந்த லால் மஸ்ஜித் பாகிஸ்தான் ஆர்மியை ஃபோர்ஸ் பண்ணிட்டு சைனா நீங்க ரெய்டு கண்டக்ட் பண்ணி, ஏன்னா அவங்க ஒரு தரம் தாக்குதல் பண்ணாங்க.
ம் ஓகே.
இந்த சோ சைனாக்கு பல பிரச்சனை இருக்கு பாகிஸ்தானோட.
ம்
இப்போதைக்கு அவன் யூஸ்ஃபுல், பட் ஒரு ஒரு ஆள் யூஸ்ஃபுல் எத்தனை நாள் யூஸ்ஃபுல்? ஒண்ணு அவன் பணம் கொடுத்துட்டு இருக்கான். இரண்டாவது பாகிஸ்தான் அவன் மதிக்கிறதே இல்லை. அவனுக்கு இந்தியா முக்கியம். இந்தியா மார்க்கெட் வேற, ஏன்னா இந்தியால இருக்கிற மார்க்கெட் இருக்குது. அப்புறம் ஒரு கண்ட்ரி பாருங்க, இன்ட்ரெஸ்ட் எப்போதுமே மாறிட்டு இருக்கும். அதாவது பர்மனன்ட் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கும் கிடையாது, பர்மனன்ட் இன்ட்ரெஸ்ட் தான் இருக்கும்.
ம்
அப்படி பார்க்கும் பொழுது சைனா ரொம்ப யோசித்து செயல்படும் ஒண்ணு. இரண்டாவது ரஷ்யா. ரஷ்யா சைனா அவங்களுக்கு மேஜர் பிரச்சனை அமெரிக்கா.
ம்
அண்ட் அமெரிக்கா பொறுத்த மட்டும் ஆப்கானிஸ்தான்ல தாலிபான் வந்த பிறகு இப்ப தாலிபானுக்கும் பாகிஸ்தானுக்கும் உறவு சரியில்லை.
ஓகே.
தாலிபான் தலைவர்கள் இந்தியாவுடன் இப்ப புது பேச்சுவார்த்தைகள் நடத்துகிறார்கள். அந்த இடத்துல ஹோல் சுச்சுவேஷன் மாறி இருக்கு. இதோட ஃப்ரஸ்ட்ரேஷன் தான் ரிஃப்ளெக்ட் ஆகுது. இன்னைக்கு தேதியில நம்ம பாகிஸ்தான் என்ன செய்யும், பாகிஸ்தான் என்ன செய்யும் நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம். ஆனா பாகிஸ்தான் யோசிச்சுட்டு இருக்காங்க, இவன் எங்க நம்மளை அடிக்க போறாங்க. அப்புறம் பாருங்க, பைனான்சியல் டாஸ்க் போர்ஸ் இருக்கு பாருங்க.
ம்
தீவிரவாதத்தை இது பண்ணதுனால வங்கி கடன் எல்லாம் கிடைக்காது. இதுக்காக கொஞ்சம் அமைதியா இருந்து கடனை கொஞ்சம் கொஞ்சம் தான் போறது ஐஎம்எஃப் இருந்து வேர்ல்ட் பேங்க்ல இருந்தும். நம்ம திருப்பி மூவ் ஆரம்பிப்போம் சாங்ஷன் பண்ணுது. அப்புறம் இஸ்லாமிஸ்ட் தீவிரவாதம் இருக்கு பாருங்க.
ம்
இஸ்லாம தீவிரவாதம் எல்லாருக்கும் பிரச்சனை. அமெரிக்காவா இருக்கட்டும், யூரோப்பா இருக்கட்டும், ஏன் ரஷ்யாவே இருக்கட்டும், இல்ல சைனாவிலேயே. அதனால இந்த தீவிரவாதம் எங்க இருந்தாலும் அதுக்கு ஒரு பாகிஸ்தான் தொடர்பு இருக்குது. இதெல்லாம் பார்க்கும் பொழுது இப்போதைக்கு நீங்க பாத்தீங்கன்னா இந்தியா எந்த நடவடிக்கை எடுத்தாலும் சரின்னு தான் சொல்லுவாங்க. அதை தவிர அதை தவிர இஸ்ரேலும் பார்த்துட்டு இருக்காங்க, இஸ்ரேலும் பார்த்துட்டு இருக்காங்க.
ம்
போன தடவை நடந்த பொழுது இஸ்ரேல் தரப்புல இருந்து நமக்கு பல விதமான ஹெல்ப் கொடுத்தாங்க இந்தியாவுக்கு, கேட்காமே கொடுத்தாங்க. சேட்டலைட் பிக்சர்ஸ், அவங்கள்ட்ட இருக்கிற பவர்ஃபுல் மிசைல் சிஸ்டம் கார்கில்லே கொடுத்தாங்க.
ம்
அதனால இன்னைக்கு பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் மாதிரி ஒரு ரோக் ஸ்டேட் ஆயிடுச்சு.
ஓகே.
பாகிஸ்தானுக்கு உதவி பண்ணி அவங்களுக்கு ஒண்ணும் லாபம் கிடைக்க போறது இல்லை, அது அவங்களுக்கு தெரியும். இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா நம்மளோட போக்கஸ் என்ன இருக்குது, தீவிரவாதமே திருப்பி ஒரு ஆயுதமாக கையெடுத்துக்க கூடாது பாகிஸ்தான். அது என்ன வேணுமோ நம்ம செய்வோம். அது செய்வதற்காக அவசரப்பட மாட்டோம், ஆத்திரப்பட மாட்டோம். கோல்டு கால்குலேட்டட் ஸ்ட்ராட்டஜியில நம்மளை தயார் பண்ணிப்போம். ஏன்னா அவங்க திருப்பி அடிக்கிறதுக்கு முன்னாடி ப்ரிப்பரேஷன் நம்ம பண்ணிக்கணும். போரை கண்டு நாம நடுங்குவதில்லை. அதனால நான் சொல்ல விரும்புவது என்ன என்றால், பயப்படாதீர்கள், ஒண்ணும் செய்ய முடியாது. இது பாகிஸ்தானுக்கு தான் பிரச்சனை. இது இதுக்கு பிறகு பெரிய போர் ஏற்பட்டால் பாகிஸ்தான் பாகிஸ்தானா இருக்காது.
நம்ம ராணுவத்தோட கெப்பாசிட்டி அவருக்கு நல்லா தெரியும், உள்ளுக்குள்ளே இருந்து பார்த்திருக்காரு. ஒரு நிமிஷம் கிரீன் சிக்னல் வந்தா என்ன நடக்கும்னு எல்லாருக்கும் தெரியும்.
சரி, பொருளாதார தடை விதிக்கப்படலாமா பாகிஸ்தான் மேலே இந்தியா சார்பில் அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கு. அதோட இதுக்கான பதிலோட உங்களோட நிறைவு பார்வையும் முன்வைங்க. நிகழ்ச்சியோட இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம்.
பொருளாதார தடை இந்தியா தரப்பிலிருந்து ஆரம்பிச்சாச்சு.
ம்
இப்ப இந்தியா செய்யறது என்ன கேட்டீங்கன்னா, ஃபைனான்சியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ் இருக்கு பாத்தீங்களா?
ஓகே.
இதுல உலகத்துல வளர்ந்த நாடுகள் ஏற்படுத்தி இருக்கிற ஒரு கமிட்டி. எந்த நாடுகள் தீவிரவாதத்தை இது பண்ணிக்கிறதோ, சப்போர்ட் செய்யறதோ, தீவிரவாதத்தை ப்ரொமோட் பண்றதோ அவங்க மேல நடவடிக்கை. பாகிஸ்தான் பிளாக் லிஸ்ட் ஆயிருந்தது, இப்பதான் வெளியில வந்திருக்கு. அதனால அந்த இடத்துல மீண்டும் இந்த சம்பவமே, இப்ப உங்களுக்கு பஹல்காம் சம்பவமே உங்களுக்கு ஒரு பெரிய ப்ரூஃப். இது தொடர்ந்து நடக்க போகுது. அதாவது பாருங்க, இந்தியா அப்ரோச் நான் முதல்ல சொன்னது போல இது வந்து பல விதத்துல வரப்போகுது. நம்மளோட மெயின் உத்தேசம் என்ன, நம்மளோட இது என்ன, ஆப்ஜெக்டிவ் என்ன பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி ஒரு ப்ரெஷரை கொண்டு விழுந்து ஒரு வலியை கொண்டு வந்து, அதாவது ஆங்கிலத்தை சொல்ல போனா we will hurt them where it hurts. ஏன்னா இது வரையில அவங்க வலியை புரிஞ்சுக்கல. அண்ட் அந்த வலி வந்து அது ராணுவத்துக்கும் ராணுவ அதிகாரிகளுக்கு வர வரையில், ஏன்னா பாகிஸ்தான் மக்கள் மீது என்ன ஆனாலும் அவங்க கவலை கிடையாது. அவங்க அந்த இடத்துல ஒரு ஆளு ரூலிங் எலிட் இருக்கு பாருங்க, அவங்களோட இது பண்ற கூத்து இது. இந்த கூத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறது இந்தியா கட்டாயம் பண்ண போறது. இந்தியாவுக்கு கெப்பாசிட்டி, கேப்பபிலிட்டி எல்லாம் இருக்குது. Timing will be ours.
சரி.
எப்ப எது நடக்குங்கிறது நம்ம யோசிச்சு செய்ய போறோம். இதுல கோபம் செயல்படாது, பழி வாங்கணுங்கிற செயல்படாது. ஆனா ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். எத்தனை நாளா இதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இதை. அண்ட் அந்த செய்யக்கூடிய ஒரு பொலிட்டிக்கல் will இருக்கு பாருங்க, அது இன்று இந்தியன் அரசிடம் இருக்கிறது, இந்தியாவின் இப்பொழுது இருக்க பிரதமரிடம் இருக்கிறது. அதுதான் மெயின் மெசேஜ் கவியரசன்.
மக்களே, thank you for overwhelming response. நம்ம G square Aranya record breaking success of phase one sold out, அதுவும் வெறும் ஃபிஃப்டி சிக்ஸ் ஹவர்ஸ்ல. உங்களுக்காக இப்போ phase two is open now. Launching G Square Aranya at Porur, bang on Chennai bypass service road. Villa plots ranging from eight hundred to three thousand eight hundred square feet. Price on request only. To know more details, call eight nine three nine nine eight nine three nine three.